யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
ஷாலு, இன்னைக்கும் மகாவை காணோம், என்னாச்சு? தெரியலையே. எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவா. ரெண்டு நாளாக கால் கூட பண்ணல. ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருக்குமோன்னு வேற பயமா இருக்கு.
மச்சான், இன்னைக்கும் ஆளை காணோம். நானே கடுப்புல இருக்கேன், வாயை மூடிட்டு இருந்துரு. ஏண்டா ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம்ல? ஆமா யுவன், நீங்க ஃபோன் பண்ணி கேட்கலாம்ல ஏன் வரலன்னு. இது வரைக்கும் நான் கால் பண்ணாமையே இருந்திருப்பேன். நான் கால் பண்ணி பார்த்தேன், ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னன்னு தெரியல. டேய், சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கும். என்னன்னு தெரியல. மனசுக்கு வேற ஒரு மாதிரி இருக்கு. அப்படி ஒருவேளை சுவிட்ச் ஆஃப் ஆனாலும் இந்நேரம் ஃபோனை சார்ஜ் போட்டு ஒரு மெசேஜாவது பண்ணியிருப்பா. உடம்புக்கு ஏதாவதுன்னா கூட எனக்கு ஒரு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருப்பா. ஆனால் எதுவுமே பண்ணாமல் இருக்கான்னா ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குமோ? ஏன் யுவன், நீங்கள் வேணா அவங்க வீட்லேயே போய் பார்த்துட்டு வந்துடலாம்ல. அது சார், மகாவோட அப்பா யார் தெரியும்ல? போலீஸ் கமிஷனர், உரிச்சு தொங்க விட்டுருவாரு. அதுக்கெல்லாம் பயந்தா வேலைக்காகுமா? யுவன் போய் பார்த்துட்டு வரலாம்ல, ஏன் வரலன்னு கேட்டுட்டு வரலாம். ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியா. அவங்களுக்கு என்ன இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு தெரிய போகுது. டேய் மச்சான், இவர் பேச்சை கேட்டு நீ பாட்டுக்கு வீட்டு வாசலுக்கு போயிட போற. அப்புறம் அவ்வளவுதான், ஸ்ட்ரெயிட்டா மாமியார் வீடு தான். இல்ல, லவ் பண்ண முதல்ல தைரியம் வேணும். தைரியம் இல்லாம எதுக்கு லவ் பண்ணணும்? சார், நீங்க பாட்டுக்கு இவனை ஏத்தி விடாதீங்க. இவனே பதட்டத்துல இருக்கான். அப்புறம் உங்க பேச்சை கேட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டா அங்க போயிட போறான். ஆதி சார், தைரியம் இருக்கலாம், ஆனா காதலுக்கு பொறுமையும் கொஞ்சம் அவசியம். அவ ஏன் வரல எதுக்கு வரலன்னே தெரிஞ்சுக்காம அங்க போய் நின்னு ஏதாவது பிரச்சனை ஆயிருச்சுன்னா அது எங்க காதலுக்கு மொத்தமா ஆப்பு வச்ச மாதிரி ஆயிரும். ம், அதுவும் கரெக்டு தான். ஏன் மச்சான் இப்படி பண்ணா இப்படி? ஷாலுவை மகா வீட்டுக்கு அனுப்பி என்ன ஏதுன்னு கேட்க சொல்லலாம். இல்ல இல்ல, இன்னைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கும் அவ காலேஜுக்கு வரலைன்னா அதுக்கப்புறம் ஷாலு அனுப்பி கேட்கலாம். ம் சரி மச்சான். லவ் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு நாள் கூட என்கிட்ட சொல்லாம அவ லீவ் போட்டதில்ல. இன்னைக்கு என்ன ஆயிருக்கும்? ஒருவேளை காலில் நம்ம போட்டு விட்ட மெட்டினால ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்குமோ? இவ்வளோ நாள் கழிச்சு என் அம்மா எனக்கு கிடைச்சாங்க. ஆனா என்னாச்சு? அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? எதனால வரல? கடவுளே, என் அம்மாக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அவங்க நல்லபடியா இருக்கணும்.
ஏங்க எப்போ வந்தீங்க? வந்ததும் நேராக ரூமுக்கு வருவீங்க. என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு என்னங்க, நான் நல்லா தான் இருக்கேன்.
என்னாச்சு? எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க?
ஓமா, உங்க மேல கோவப்படுறதுக்கு நான் யாரு?
ஏங்க என்னாச்சு? எதுக்கு இப்படிலாம் பேசுறீங்க? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா?
இந்த வீட்டுல நானா இருக்கட்டும் அம்மாவா இருக்கட்டும், என்னைக்காவது குழந்தை வேணும்னு நாங்க கேட்டிருக்கோமா?
இல்ல அருண், அது வந்து
நீங்க அதை பத்தி யோசிக்கிறது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்கீங்க. கிட்ட நாங்க கேட்டோமாங்க? இல்ல உங்களை யாராவது இங்க ஃபோர்ஸ் பண்றாங்களா?
என்ன அருண் இப்படிலாம் பேசுறீங்க?
இதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன், குழந்தைய பத்தி எதுவும் யோசிக்காதீங்க, கடவுள் அதெல்லாம் தானே கொடுப்பாருன்னு. நீங்க என்னடான்னா திரும்ப திரும்ப அதையே யோசிச்சு உங்களையே கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க. நீங்க எதுக்காக இப்படி நடந்துக்கிறீங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. நீங்க என்ன பத்தி தான் யோசிக்கிறீங்க. நமக்கு ஆல்ரெடி லட்சம் இருக்கா, அதனால இதுக்கப்புறம் யாராவது நம்மள தப்பா பேசினா டைரக்டா என்னதான் பேசுவாங்க. ஆனா மத்தவங்க பேசுவாங்கிறதுக்காக நீங்க உங்களை கஷ்டப்படுத்திக்காதீங்க. பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. பேசுறவங்க வாயை நம்மளால எப்பவும் அடைக்க முடியாது.
நான் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணது ஒரு வகையில் நல்லதான் அருண். அதனால தான் என்ன தப்பு இருந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சுக்க முடிஞ்சு.
இப்போ எதுக்கு அழுகுறீங்க? என்னாச்சு பிரியா? உங்களை தான் என்னாச்சுன்னு கேட்டேன். எங்க அழாம பதில் சொல்லுங்க, எனக்கு பதட்டமா இருக்கு.
எனக்கு தான் கர்ப்பப்பையில் சின்னதாக ஒரு கட்டி இருக்கு. அதை ரிமூவ் பண்ணாதான் குழந்தை பெற்றுக்க முடியும்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கூட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் சான்ஸ் இருக்கான். என் மேலே தானே குறை இருக்கு அருண். ஆனால் எல்லாரும் உங்களை தான் இனி தப்பாக பேசுவாங்க. என் மேலே குறைய வச்சுட்டு உங்களை எதுக்காக மற்றவங்க தப்பாக பேசுகிறத நான் அனுமதிக்கணும்? அதனால தான் நான் ஒரு முடிவு எடுக்கலான் இருக்கேன்.
என்ன முடிவு?
என்னால் உங்களுக்கு ஒரு வாரிசு பெற்று கொடுக்க முடியாது அருண். அதனால நம்ம
நம்ம
பிரிஞ்சிடலாம். அருண்
பேசாதடி, இதுக்கு மேல வாய் திறந்த அவ்வளவுதான் சொல்லிட்டேன். பிரிஞ்சிடலாமா? அதுக்காடி உனக்கு கல்யாணம் பண்ண? சரி, உனக்கு குறை இருக்கிறதுனால பிரிஞ்சிடலாம்னு முடிவு எடுத்திருக்கேன். ஒருவேளை எனக்கு இருந்திருந்தா இப்படிதான் வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு போயிருப்பியா?
அருண் புரிஞ்சுக்காம பேசாதீங்க. உங்களுக்கு என்னால்
எனக்கு எதுவும் வேணாம், நீயும் லட்சமும் மட்டும் போதும். ஆனா அது உனக்கு புரியல. இப்ப இல்லடி, நீ எப்பவுமே என்ன புரிஞ்சுக்க போறதில்ல. எனக்கு தெரியாம நீ ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகும்போதே நான் யோசிச்சிருக்கணும்.
அருண் சாரி.
நீ
யுவன், டெலிவரி கொடுக்க கிளம்பலையா?
இதோ கிளம்பிட்டேன். பைக்கை அந்த பக்கமா நிறுத்திருக்கேன், போகணும். ஆமா, உனக்கு என்ன order?
Bucket chicken with chicken shawarma, இந்த ரெண்டும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
சரி, நீ கிளம்பு.
யுவன், நீ ஓகே தானே?
ம், நான் ஓகே தான், நீ கிளம்பு. என்னாச்சு சுவாதி, இன்னும் நின்றுட்டே இருக்க?
உன் ஃபேஸ் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவேன். என்னாச்சுடா, ஏதாவது பிரச்சனையா? மகா வேற காலேஜுக்கு வரல, உனக்கும் அவளுக்கும் ஏதாவது சண்டையா?
ச்சே, சண்டைலாம் எதுவும் இல்லை. அவ காலேஜ் வரலல்ல, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். எப்போவுமே கால் பண்ணி மெசேஜ் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவா. ஆனால் எதுவுமே பண்ணல. அதான் ஒரே திங்கிங்காக இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
எதுக்கா நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
இல்லை, எப்போவுமே எனக்கு மெசேஜ் கால் ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பா. இன்னைக்கு நாள் முழுக்க எதுவுமே பண்ணலன்னா ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோன்னு பயமாக இருக்கு.
ஏய், அப்படிலாம் எதுவும் இருக்காது, ரொம்ப திங்க் பண்ணாத. அவளுக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கலாம், அவங்க அப்பா அம்மா பக்கத்துலேயே இருக்கலாம், அதனால கூட உனக்கு ஃபோன் பண்ணாம இருந்திருக்கலாம். விடு, இதை பத்தி யோசிச்சிட்டே இருக்காத.
சரி, நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு, டைம் ஆச்சுல.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அப்புறம் வீடு கட்ட போறதா சொல்லிட்டு இருந்தேன், என்னாச்சு? எல்லாம் ஓகேவா?
லேண்ட் வாங்கி வீடு கட்டுறதுக்கு பதிலாக ஒரு வீடு லேண்டோட சேல் ஆகுது. மொத்தமாக அதை வாங்கிடலான்னு அப்பா பேசிட்டு இருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை புரட்டிட்டு இருக்காங்க. என்னால் கொஞ்சம் முடிஞ்ச உதவியும் செய்யணும்.
ம் சரி யுவன், ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்டயும் கேளு, நானும் என் வீட்டில் பேசி பார்க்குறேன்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ முதல்ல டெலிவரியை முடிச்சிட்டு வா, இல்லைன்னா ஓனர் சத்தம் போடுவாரு.
ம் சரி, நான் வரேன்.
மச்சான், இன்னைக்கு பொட்டிக்ல ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு. நீங்க டிசைன் பண்ணீங்கல்ல, அதை பார்த்து தான் அவங்க அந்த ஆர்டரையும் நமக்கு கொடுத்தாங்க. உங்களுக்குள்ளேயும் இப்படி ஒரு திறமை இருந்திருக்கு பாருங்களேன். நீங்க இன்ஜினியரிங் படிச்சதுக்கு பேசாம எஃப்டி எடுத்துருக்கலாம். மச்சான், நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், சைலண்டா இருக்கீங்க. ஹலோ, என்னாச்சு இவருக்கு? மச்சான் ஹலோ, உங்களை தான்.
ஏய் என்னாச்சுடி, எதுக்கு இப்படி காதுக்குள்ள வந்து கத்திட்டு இருக்க? என்ன விஷயம் சொல்லு. எதுவா இருந்தாலும் மெதுவா சொன்னாலே கேட்கும்.
நான் பேசுனது கூட கவனிக்காம நீங்க என்ன திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை குட்டிமா, என்ன விஷயம் சொல்லு.
நம்ம பொட்டிக்ல ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு. அது உங்க டிசைன் பார்த்து ஓகே சொல்லிருக்காங்க. நான் எவ்வளவு பெரிய குட் நியூஸ் சொல்றேன், சிரிக்கவே மாட்டேங்கிறீங்க.
ஓ, இதைத்தான் சொல்லிட்டு இருந்தியா? சரி ஓகேடா, சூப்பர், நல்லபடியா பண்ணி கொடுக்கலாம்.
என்னாச்சு மச்சான், ஏதாவது ப்ராப்ளமா? உங்க ஃபேஸே சரியில்லை. இவ்வளோ பெரிய குட் நியூஸ் சொல்லியிருக்கேன், நீங்க ஓ அப்படியான்னு கேட்டுட்டு கொஞ்சம் கூட சிரிக்காம இருக்கீங்க. என்னாச்சு?
ஒன்றும் இல்லடி, அம்மாவை தேடி தானே நான் காலேஜ்க்கே போகிறேன். ஆனால் அவங்க காலேஜ்க்கே வரல, அதான் ரொம்ப கவலையாக இருக்கு.
ஓ, இவ்வளோதான் விஷயமா? எதுக்கா இப்படி உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? மேபி அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கலாம், அதனால லீவ் போட்டிருப்பாங்க. நாளைக்கு வந்துட்டு போறாங்க, அப்புறம் என்ன?
இல்லை குட்டிமா, அவங்க ஃபோன் சுவிச் ஆஃப்ல இருக்கு. யுவன் நாள் ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டே இருந்தாரு, ஆனால் ஃபோன் சுவிச் ஆஃப்ல இருக்கு.
இவனுக்கு தான் அவங்களோட அட்ரஸ் தெரியும்ல, நேர்லயே போய் ஏன் வரலன்னு கேட்கலாம்ல. அவங்க வீட்டுக்கு தான் லவ் பண்ற விஷயம் தெரியாது, ஒரு ஃப்ரெண்டா போய் பேசலாம்ல.
இல்லை இல்லை, அது தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வரேன்னு சொல்லி யுவன் போகலை. அதான் எனக்கு ஒரு மாதிரி மனசுக்கு நெருடலாகவே இருக்கு. அம்மாவை இவ்வளோ நாள் கழிச்சு பார்த்துருக்கேன், இனிமேல் பார்க்க முடியாமல் போயிருமோன்னு ஒரு பயமும் இருக்கு.
நீங்க யோசிக்கிற அளவுக்கு இது பெரிய விஷயம் இல்ல. உடம்பு சரியில்லாம இருந்திருக்கும், அதனால லீவ் போட்டிருப்பாங்க, நாளைக்கு வந்துருவாங்க. அதுக்காக உட்காந்து இவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனால் ஃபோன் எதுக்கு சுவிச் ஆஃப் பண்ணணும்? அதில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம்.
மேபி ஃபோன் சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கலாம், அப்படி இல்லைன்னா கீழே கீழே விழுந்து உடஞ்சிருக்கலாம். ஸோ எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு போய் பார்த்துக்கலாம். அப்படி ஒரு வேளை நாளைக்கு வரலன்னா நம்மளே போய் நேரில் மீட் பண்ணுவோம். அவங்க வீடு தான் நமக்கு தெரியுமே, ஏதாவது சாக்கு சொல்லி பார்த்துக்கலாம்.
ம் சரி குட்டிமா,
ம், இவ்வளோதான். இதுக்கு போயிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, இப்போ நான் சொன்னதை இப்போவாது கேளுங்க. நம்ம பொட்டிக்கு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, அது உங்களால தான். அப்புறம் உங்களுக்கு எஃப்டியில் நல்ல ஃபியூச்சர் இருக்கு. அதனால இன்ஜினியரிங் படிப்பை நீங்கள் டிகிரி சும்மா பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃபுல் ஃபோக்கஸ் இந்த ஃபேஷனில் தான் இருக்கணும்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம்டி. சரி மேடம், அதெல்லாம் இருக்கட்டும். அது என்ன ஒய்யாரமா மடியில வந்து உட்காந்துருக்கீங்க?
அது நான் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தேன். நான் பேசினதை நீங்கள் கவனிக்கவே இல்லையா? அதான் காதில் வந்து கத்துறதுக்காக உட்காந்துட்டேன். சாரி, நான் எஞ்சிக்கிறேன். மச்சான், என்ன பண்ணுறீங்க நீங்கள்? விடுங்க.
இப்போ நாட்டி எங்க எந்திரிச்சு ஓடுற? கொஞ்ச நேரம் அப்படியே இரு.
ஹலோ, என்ன மறந்துட்டீங்களா? அண்ணி சொன்னது ஞாபகம் இருக்குல்ல நமக்குள்ள?
அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனால் லைட்டா டிஃபன் சாப்பிட்றது ஒன்றும் தப்பில்லை.
இது ஒன்றும் டிஃபன் சாப்பிட்ற டைம் இல்லை, நைட் ஆயிடுச்சு.
ஓ ஆமால, இது டின்னர் சாப்பிட்ற டைம், சாப்பிட்றலாமா?
மச்சான் வேணாம்.
வேணுமா வேணாமான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
பார்த்தேன், கன்னத்தில் சமணம் பார்த்தேன், பார்வை மட்டும் கொலைகள் செய்ய பார்க்கிறேன். பற்களிலும் கருணை பார்த்தேன், பாதங்களில் தெய்வம் பார்த்தேன், புன்னகையோ உயிரை தின்ன பார்க்கிறேன்.
என்ன குட்டிமா, யாரோ வேண்டான்னு சொன்ன இருந்துச்சு. இப்போ என்னடானா கண்ணை மூடி எதிர்பார்க்குற மாதிரி இருக்கு.
புயல் என்று நினைத்தேன் என்னை.
அது அது வந்து நான் எதுவும் எதிர்பார்க்கலையே, எல்லாம் உங்களால தான். நீங்க தான் என் மைண்டை கண்ட்ரோல் பண்ணிடுறீங்க.
ஆமா ஆமா, நான் பெரிய போதிவர்மன் பரம்பரை பாரு உன் மைண்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு. லூசு. ஏன் குட்டிமா இன்னமும் நீ எதிர்பார்க்குற போல?
ஆ, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே.
என் மேல வச்ச கைய இன்னும் என் பொண்டாட்டிக்கு எடுக்க மனசு வரல. ரொம்ப ஆசையா இருந்தா சொல்லு, நான் வேணா அக்கா கிட்ட பேசி இந்த தடைகளெல்லாம் தகர்த்திடலாம்.
மண்ணாங்கட்டி டின்னர் சாப்பிடலாம் அதே இதையும் சொல்லி என் மனசு கலைச்சது நீங்க. நான் ஏதோ ஸ்லிப் ஆயிட்டேன். இதுக்கப்புறம் நான் கண்ட்ரோலா இருப்பேன்.
ம், அதையும் பார்க்கலாண்டி.
உங்க பக்கத்துல வந்து உட்கார்ந்ததே தப்பு. நான் எந்திரிச்சு வெளியே போறேன்.
சரி சரி, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், இங்க வா.
முடியவே முடியாது. நீங்க தேவையில்லாத பேசி மனசு கலைச்சு ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா?
குழந்தை வந்துரும்.
என்னது குழந்தையா?
ஏன் வேண்டாமா?
இதோ ஆரம்பிச்சிட்டீங்களா? இனி அண்ணி சொல்ற வரைக்கும் நான் இந்த ரூம் பக்கமே வர மாட்டேன். இல்லைன்னா ஏதாவது தப்பாயிரும்.
ஏ பொண்டாட்டி, அதெல்லாம் எதுவும் தப்பு இல்லை, முதல்ல இங்க வாடி.
இல்ல இல்ல, நான் வரல.
நீ வரலைன்னா என்ன, நான் வருவேன்.
இதுக்கு மேல நீங்க வாய் திறந்தீங்க வாயில பிளாஸ்டர் ஒட்டிடுவேன். ஆள பாருங்க, ஆளு ஏதாவது பேசி என் மனசு கலைச்சிட்டே இருக்கிறது. அண்ணி சொல்ற வரைக்கும் கட்டுப்பாடா இருக்கணும்.
நீ கட்டுப்பாடா இரு, நான் உனக்கு கட்டி பிடிச்சிட்டே இருக்கேன்.
இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் என் ரூமுக்கு போயிடுவேன்.
ஹே பொண்டாட்டி, சரி இதுக்கப்புறம் நான் வாயவே திறக்கல, நீ வந்து தூங்கு, பயப்படாத, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ம், இதுக்கு மேல வாயவே திறக்க கூடாது. வாங்க தூங்கலாம்.
பிரம்மா பிரம்மா, இது தகுமா இது தகுமா, ஐயோ இது வரமா சாபமா.
சார் என்ன பார்த்துட்டு நிற்கிறீங்க? என் பொண்ணுக்கு டிசி கொடுங்க. என்ன சார் விளையாடுறீங்களா? நல்லா படிக்கிற பொண்ணு சார், திடீர்னு வந்து டிசி கேட்குறீங்க. ஏதாவது ப்ராப்ளம்னா சொல்லுங்க, நான் சால்வ் பண்ணி வைக்கிறேன். ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை, என் பொண்ணை இந்த காலேஜில் படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அவ்வளோதான். அதான் சார் ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா அதை நாங்கள் சால்வ் பண்ணி வைக்கிறோம். நல்லா படிக்கிற பொண்ணு, எந்த ரீசனும் இல்லாமல் திடீர்னு டிசி வாங்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? சார் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்கு, அதான் ரீசன். நீங்கள் டிசி கொடுக்குறீங்களா? இந்த காலேஜ் நல்ல ஒரு ஸ்டாண்டர்ட்ல இருக்கு, என்ன ரீசன் எங்களுக்கு தெரிஞ்சாகணும். இப்படி ஒரு ஸ்டூடெண்ட் இழக்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை, அதுக்காக தான் நான் கேட்டுட்டு இருக்கேன். சார் அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், நீங்க டிசி மட்டும் கொடுத்தா போதும். லவர்ஸ் பார்க் நடத்துறீங்களா இல்லை காலேஜ் நடத்துறீங்களான்னு ஒன்றும் புரியல. ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு கூட கவனிக்க மாட்டீங்க. ஏதோ ப்ராப்ளம் போலயே, இப்போ என்ன பண்றது? ஏமா மகா, ஏதாவது ப்ராப்ளமா? உனக்கு யார் மூலமாவது ப்ராப்ளம் இருந்தா சொல்லு, நாங்க கிளியர் பண்ணி வைக்கிறோம். சார் என் பொண்ணுகிட்ட நீங்க எந்த கேள்வியும் கேட்க வேணாம், டிசியை மட்டும் கொடுங்க. இந்த காலேஜ்ல படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, டிசி கொடுக்குறீங்களா இல்ல மேல இடத்துல எங்கேயாவது பேசணுமா? சார் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட், அதுக்காக தான் நான் இவ்வளோ நேரமும் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். நீங்க என்னடானா சரிங்க சார், நீங்க வந்து கேட்குறீங்க, கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை, கொடுக்குறோம். ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணுங்க. மச்சான், இன்னைக்கு நான் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கேன்? எப்பவும் போல சுமாராக தான் இருக்கேன். உனக்கு பொறாமடா. என்னடா இன்னைக்கும் மகாவை காணோம், கால் பண்ணியா இல்லையா? ஃபோன் ரெண்டு நாளா சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, இன்னைக்காவது வந்துருவான்னு பாக்குறேன், இன்னும் வர காணோம். அம்மா அந்த ராஜேஷ் எங்க? அவங்கிட்டயாவது கேட்கலான்னு பார்த்தா அவனையும் ஆளை காணோம். அட ஆமால, நான் நோட் பண்ணவே இல்லை பாரு, அவனும் காலேஜ் பக்கம் ஆளையே காணோம். இதுக்கு மேலலாம் எனக்கு வெயிட் பண்ண முடியாது. ஷாலு வர சொல்லு, அவளை அவங்க வீட்டுக்கு அனுப்பி என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்க சொல்லலாம். ஏய் அவ காலேஜ் வந்ததும் காலையில பசிக்குதுன்னு சொல்லி கேண்டீன் போயிட்டா, வந்ததும் சொல்லிடலாம்.
ஆதி சார், இவன் அவன் லவர் வரலன்னு ஃபீல் பண்றான், ஓகே. உங்களுக்கு என்னாச்சு? முகமே சரியில்லை. இல்லை, அவங்க தான் எனக்கு மேக்ஸ் சொல்லி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்கள வச்சு நானும் என்னோட நாலு அரியர் கிளியர் பண்ணிடலாம்னு நினச்சேன். பட் இன்னும் வரலையே, அதான் கொஞ்சம் கவலையா இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் கூட நம்புற மாதிரியே இல்லையே. ம் சரி ரைட்டு. யுவன், யுவன், அட ராஜேஷ், இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம். நூறு ஆயுசு. டே யுவன், அங்க மகா டிசி வாங்க போறா. என்னடா சொல்ற? டிசி வாங்க போறாளா? எதுக்கு? நான் என்னோட வீட்டில் கல்யாணம் வேணாம்னு சண்டை போட்டுட்டு இருந்தேன்ல, அதை வச்சு அவங்க வீட்லயும் ஏதோ ப்ராப்ளம் நடந்திருக்கு போல. அதான் அவளை ஃபோர்ஸ் பண்ணி டிசி வாங்க வைக்கிறாங்க. மேபி வேற காலேஜில் சேர்த்துருவாங்கன்னு தோணுது யுவன். டேய், வாயை வச்சுட்டு நீ கொஞ்சம் சும்மா இருந்திருக்கலாம்ல. இப்போ பாரு எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு. இந்த கல்யாண பேச்சு இல்லைன்னா அவ கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்கிறதுக்காக தான் இதை பண்ணேன். பட் இப்படி ஆகும்னு நினைக்கல. ஆனால் டிசி வாங்குற அளவுக்கு அங்கே என்ன பிரச்சனை நடந்திருக்கும்? யுவன் விஷயம் இது வீட்டில் தெரிஞ்சிருக்குமா? அதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் ஏதோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு மட்டும் புரியுது. யுவன், என்ன இது? இப்போ மகா எங்க இருக்கா? I think DC வாங்கிட்டான்னு நினைக்கிறேன். அங்கே கார் கிட்ட பார்த்தேன். பட் யுவன் பார்த்து, அவங்க அப்பாவும் பக்கத்தில் தான் இருந்தாரு. அவகிட்ட ஸ்ட்ரெயிட்டாக போய் பேசிடாத. ம், நான் பார்த்துக்கிறேன்.
என் உயிர் பிரிந்திட கண்டேனே, என் மனதின் கரைகளிலே உன்னலை வருவதைக் கண்டேனே.
என்னாச்சுடி? எந்த பதிலும் சொல்லாம என்னை விட்டு போகணும்னு முடிவெடுத்துட்டியா?
என்னை மன்னிச்சிருங்க யுவன், என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதுக்காக தான் இந்த முடிவு. என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை விட்டு போக முடிவெடுத்துட்டேன்.
இல்லை, இல்லவே இல்லை. இதை என்னால் ஏற்றுக்க முடியாது. தயவு செஞ்சு போயிடாதடி.
நீங்கள் தான் எனக்கு எல்லாமே. என்னோட உயிர், உணர்வு, என் மூச்சு காத்துல கூட நீங்கள் தான் கலந்துருக்கீங்க. உங்கள் மேலே உயிரியை வச்சிருக்கேன். நான் இங்கேருந்து போனாலும் என் மனசு எப்பவுமே உங்ககிட்ட தான் இருக்கும்.
எங்கடி போக போற? எங்க போக போற? என்னை விட்டு போயிட்டு நீ நிம்மதியா இருந்துருவியா?
என்னால் நிம்மதியாக இருக்க முடியாதுதான். ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. உங்களை விட்டு பிரிஞ்சு நான் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் என் மனசு என்னமோ உங்ககிட்டயே தான் இருக்கும். இந்த பிரிவு நமக்கு வெறும் தற்காலிகம் தான். கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் என்னை தேடி வந்துடுவீங்கன்னு நம்பிக்கையோட நான் இங்கேருந்து கிளம்புறேன்.
நான் உயிர் வாழும் இனி ஒரு நாளும் உனை மறவேன் அன்பே.
பார்க்கும் திசையெல்லாம் நீ வரைந்த காதல் தோன்றுதே. சேர்க்கும் விதி என்றே நான் நினைக்க காலம் ஓடுதே. என்
ப்ளீஸ் டி, என்னை விட்டு போயிடாத. நீ இல்லைன்னா என்னால் உயிரோடவே இருக்க முடியாது.
நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போனாதான் நீங்க நல்லா இருக்க முடியும். எனக்கு வேற வழி தெரியலங்க.
போகணும்னு முடிவு பண்ணிட்டு தான் வந்திருக்கல்ல. நான் உனக்கு வேண்டாம்ல?
நீங்க எனக்கு வேணும், மொத்தமா வேணும். அதுக்காக தான் இந்த பிரிவு. தற்காலிகமா படிப்பெல்லாம் முடிச்சிட்டு என்னைக்காவது ஒரு நாள் நான் எங்க இருந்தாலும் நீங்க என்னை தேடி வருவீங்கிற நம்பிக்கையோட நான் காத்துக்கிட்டு இருப்பேன். நான் எங்க போக போறேன், எங்க இருக்க போறேன்னு எனக்கே தெரியல. யுவன் என்னை எங்க கூட்டிட்டு போக போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு நாள் நீங்க என்னை தேடி வருவீங்கிற நம்பிக்கையோட நான் காத்துக்கிட்டு இருப்பேன். I really miss you Yuvan, I really miss you.
கண்ணுதே N கண்ணீரிலும் உன் சிரிப்பை தான் தேடி பார்க்கிறேன்.
I love you.
மகா, மகா,
ம் அப்பா.
விண்டோவை க்ளோஸ் பண்ணிட்டு உட்காரு. இங்கிருந்து மொத்தமா போறோம். என்ன புரியுதுல? நாங்க சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
ம் புரியுதுப்பா.
நான் கண் மூடியே உன் விழிகளில் மூழ்கி போகிறேன்.
யுவன், மகமா எங்க? அவ போயிட்டா. போயிட்டாங்களா? நீங்க அவங்க கிட்ட வந்து பேசலையா? இல்ல ஆதி சார், என்னால் அவகிட்ட பேச முடியல. திடீர்னு டிசி வாங்கிட்டு போறான்னா ஏதாவது பிரச்சனை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே என்னால தான், என்னால் மட்டும்தான். நீங்கள் கவலைப்படாதீங்க. என்ன இருந்தாலும் மகாம படிக்கிற பொண்ணு, அதனால பக்கத்தில் ஏதாவது வேற காலேஜில் ஜாயின் பண்ணி விடுவாங்க, அவ்வளோதான். நீங்கள் காலேஜில் ஒன்றா இல்லைன்னா என்ன, எப்படியும் மீட் பண்ணிக்கலாம். இல்லை, அவளை பார்க்கணும், அவள் கூடயே இருக்கணுங்கிறது என்ன இல்லை. ஆனால் அவள் படிப்பு இதனால் பாதிக்கப்பட்டுருச்சுன்னா மொத்தமாக வீட்டில் உட்கார வச்சுட்டா அந்த கில்ட்டி எனக்கு கடைசி வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். இல்லை இல்லை, அப்படி எதுவும் நடக்காது. நீங்கள் மனசு தளர விடாதீங்கப்பா, எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.
நீ தொலைந்தாயோ நான் தேடி தேடி வருவதற்கு.